வணக்கம். சென்னை திருவான்மியூர் டைடல் பார்க் சிக்னல் அருகே ஏற்பட்ட பள்ளத்தை மூடும் பணிகள் தீவிரம். சிமெண்ட் கலவை கொண்டு பள்ளத்தை மூடும் பணி நேற்று நள்ளிரவு முதல் நடைபெற்று வருகிறது. சோழிங்கநல்லூர் மே 18 தரமணி டைடல் பார்க் சிக்னல் அருகே நேற்று மாலை திடீரென ராட்சச பள்ளம் ஏற்பட்டது. இந்த பள்ளத்தில் சென்ட்ரல் நோக்கி செல்ல சிக்னலில் காத்திருந்த கார் முழுவதும் கவிழ்ந்தது. இதில் சோழிங்கநல்லூரை சேர்ந்த விக்னேஷ், அவரது மனைவி, 2 குழந்தைகள் மற்றும் கார் டிரைவர் ஆகிய 5 பேர் சிக்கிக் கொண்டனர். சுமார் 15 அடி அகலம், 10 அடி ஆழத்துக்கு இந்த பள்ளம் ஏற்பட்டிருந்தது. தகவல் அறிந்ததும் போக்குவரத்து போலீசார் விரைந்து வந்து பொதுமக்கள் உதவியுடன் பள்ளத்தில் கவிழ்ந்த காரில் சிக்கியிருந்த விக்னேஷ் உள்பட 5 பேரையும் பத்திரமாக மீட்டனர். அவர்கள் அனைவரும் லேசான காயத்துடன் தப்பினர். விக்னேஷ் குடும்பத்துடன் கேரளா செல்வதற்காக வாடகை காரில் சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்றபோது இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டார். முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் அவர்கள் ரயில் நிலையத்திற்கு மாற்று வாகனத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பள்ளத்தை சுற்றிலும் போலீசார் தடுப்புகளை அமைத்து ராட்சச கிரேன் மூலம் பள்ளத்தில் கவிழ்ந்த காரை மீட்டனர். பள்ளம் ஏற்பட்ட பகுதி அருகே கழிவுநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக தரையின் கீழ்ப்பகுதியில் மண் அரிப்பு ஏற்பட்டு பள்ளம் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து குடிநீர் வாரிய அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் பள்ளத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 15க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் விடிய விடிய சீரமைப்பு பணியில் தீவிரப்படுத்தினர். அப்பகுதியில் JCB எந்திரம் மூலம் பெரிய பள்ளம் தோண்டப்பட்டு உடைந்த குழாய் சரி செய்யப்பட்டது. இதனை மெட்ரோ வாட்டர் அதிகாரி வினய், உதவி செயற் பொறியாளர் அன்பு உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இன்று மாலைக்குள் சாலையில் ஏற்பட்ட பள்ளம் சீரமைக்கப்பட்டுவிடும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணி நடைபெறுவதை முன்னிட்டு அப்பகுதியை சுற்றிலும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கழிவுநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது எப்படி? இதேபோல் மற்ற இடங்களில் ஏதேனும் பாதிப்பு உள்ளதா என்று ஆய்வு செய்யவும் அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர்.